இன்னைக்கு தொண்டு செய்ய வரவில்லை. நாளைக்கு வந்துரும்ப்பா. நாளைக்கு வந்துரும் சொன்னீங்க, காணால. நேத்து சொன்னீங்களே.
எங்க வீட்டுக்காரர் 8 மணிக்கு போற பிளைட்டு 3 மணிக்கு தான் போச்சு. அவர் அனுப்பிட்டு வரணும்ல, ஊருக்கு போறது. இப்போதான் வந்தார், ஒரு விசேஷத்துக்காண்டி போறாங்க.
சரி சரி.
வெளியே போச்சு நேரம். நம்ம பெங்களூர், அதுக்கு மேலே மழை.
ஆமா.
சரியான மழை, இப்போதான் மழை விட்டுருக்கு.
ஏன் சிரிக்க கூடாதா? சிரிச்சா கூட தப்பா? கோவமே குறையுது.
இந்த லைட்டை போடு. அந்த வெளி லைட்டு. கருப்பு லைட்டு.
ஏச்சையா?
பழனி.
பழனி.
ஆன் பண்ணியாச்சா?
ஓம் சக்தி, ஓம் சக்தி. கரெக்டு தானே? ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி,
பராசக்தி. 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 ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
சேர்ந்து இதை போடுமா? நீ வச்சுங்க, நான் வந்து கையில் ஆரம்பிப்பா, மணி 5 ஆயிடுச்சு.
விளக்க பக்கத்தில் வச்சு.
ஓம் சக்தியே பராசக்தியே.
ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே, ஓம் விநாயகா, ஓம் சக்தியே, ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே, ஓம் பங்காரு காமாட்சியே. கர்த்தரி புண்ணியத்தை கண்ணியவர் அதை பெற்றாய், முத்தரி புண்ணியத்தை உத்தமியாய் உரிமை பெற்றாய், அந்தரி புண்ணியத்தை அவள் பாம்பாய் ஊதப் பெற்றாய், பொத்தருக்கு மனமில்லாமல் முகத்தை நின்றாய். முன்பிறவி சித்தன முயம்பில்லாகி முனைச்சில் எண்ணி கலந்த ஞானத்தீயால் தன்பிறவி வினை முடிக்கும் காஞ்சி மேலோன் தனி பிறவி இவன் இருந்த தவக்கண்ணானாய் உன் குடும்ப வளர்வினை உயர்ந்த ஞான ஒளி குடும்ப வளர்வினை நாளும் செய்வாய். மண்மணக்கும் பாமொழியால் பல நூறான பாமனமும் பாதமனம் பற்ற போமோ தாளத்தால் இடத்தால் உண்மை காணலாம் சக்தி கண்ணை சீலத்தால் பக்தி தன்னால் திருவருள் கூட்டம் கண்டாய். ஆழத்தை அமுதாயாக்கும் ஆதிபரா சக்தி பாலா தூளத்தால் தாயை கண்டை தொடர்பை மணிப்போம் போற்றி. ஓம் ஓம் சக்தி மைந்தா போற்றிவோம். ஓம் ஓங்காரி மகவே போற்றிவோம். ஓம் ஆங்காரம் தணிப்பாய் போற்றிவோம். ஓம் ஆதிசக்தி அருளே போற்றிவோம். ஓம் பராசக்தி பாலகா போற்றிவோம். ஓம் பாதமலர் பணிந்தோம் போற்றிவோம். ஓம் ஈச்சாசக்தி ஏந்தலே போற்றிவோம். ஓம் கிரியாசக்தி குமரா போற்றிவோம். ஓம் ஞானசக்தி நாயகா போற்றிவோம். ஓம் குடிலசக்தி கோவே போற்றிவோம். ஓம் ஆதார சக்தி அண்ணலே போற்றிவோம். ஓம் சகசிரார சக்தி சாதித்தாய் போற்றிவோம். ஓம் கோபாலர் குலவிளக்கே போற்றிவோம். ஓம் மீனாம்பிகை தவக்கொழுந்தே போற்றிவோம். ஓம் காளிதாசன் கண்ட தமையனே போற்றிவோம். ஓம் லட்சுமி பெருந்துணையே போற்றிவோம். ஓம் வரலட்சுமி வணங்கும் சோதரா போற்றிவோம். ஓம் மாரித்தாய் பெற்ற மகவே போற்றிவோம். ஓம் துர்க்கை காவலா போற்றிவோம். ஓம் துளசி சேகரா போற்றிவோம். ஓம் ஐந்துரால் அரவணை செல்வா போற்றிவோம். ஓம் ரேணுகா உரத்தாய் போற்றிவோம். ஓம் சக்தி மந்திரம் தாங்குவாய் போற்றிவோம். ஓம் மூலமந்திர முரசே போற்றிவோம். ஓம் தாரக மந்திர தனியரசே போற்றிவோம். ஓம் கூடு விட்டு கூடு பாய்பவா போற்றிவோம். ஓம் சூக்மோதர சுதந்திரா போற்றிவோம். ஓம் அமிர்த கரமே போற்றிவோம். ஓம் அழகு மொழியே போற்றிவோம். ஓம் ஆராதர அமிர்தமே போற்றிவோம். ஓம் மூலாதார மூர்த்தமே போற்றிவோம். ஓம் மூலாதாரம் ஈட்டாய் போற்றிவோம். ஓம் சுவாதித்தானம் தொடர்ந்தாய் போற்றிவோம். ஓம் மணிப்புரம் மலர்ந்தாய் போற்றிவோம். ஓம் அநாகதம் அடைந்தாய் போற்றிவோம். ஓம் விசித்தி விழித்தாய் போற்றிவோம். ஓம் ஆங்கி அமர்ந்தாய் போற்றிவோம். ஓம் சகசிராரம் சாதித்தாய் போற்றிவோம். ஓம் துவாதசாந்தம் தொடர்ந்தாய் போற்றிவோம். ஓம் துரியம் கடந்தாய் போற்றிவோம். ஓம் துரியாதீதம் நின்றாய் போற்றிவோம். ஓம் வெட்டாத சக்கரமே போற்றிவோம். ஓம் பேசாத மந்திரமே போற்றிவோம். ஓம் எட்டாத புஷ்பமே போற்றிவோம். ஓம் இறையாத தீர்த்தமே போற்றிவோம். ஓம் கட்டாத லிங்கமே போற்றிவோம். ஓம் கருதாத பூசையே போற்றிவோம். ஓம் முட்டாத ஞானமே போற்றிவோம். ஓம் முளையாத யோகமே போற்றிவோம். ஓம் ஆட்கொண்ட அண்ணலே போற்றிவோம். ஓம் அருள்கொண்ட வள்ளலே போற்றிவோம். ஓம் பூமி பொலிவே போற்றிவோம். ஓம் புண்ணிய பூவே போற்றிவோம். ஓம் நாவுக்கரசே போற்றிவோம். ஓம் நல்வாக்கு நாயகா போற்றிவோம். ஓம் தேவதூதா போற்றிவோம். ஓம் தெளிந்த ஞானியே போற்றிவோம். ஓம் ஆதிபாலா போற்றிவோம். ஓம் அகப்பொருளே போற்றிவோம். ஓம் அகப்பொலிவே போற்றிவோம். ஓம் வேதநாயகா போற்றிவோம். ஓம் வேத ஞானா போற்றிவோம். ஓம் வித்தை கற்றவா போற்றிவோம். ஓம் விதியை தெளிப்பவா போற்றிவோம். ஓம் மதியை போப்பவா போற்றிவோம். ஓம் நிதியை அல்பவா போற்றிவோம். ஓம் நிம்மதி சேர்ப்பவா போற்றிவோம். ஓம் அமைதி கொடுப்பவா போற்றிவோம். ஓம் ஆன்மீகம் தருபவா போற்றிவோம். ஓம் பக்தி மலர்ப்பவா போற்றிவோம். ஓம் பாதம் அளிப்பவா போற்றிவோம். ஓம் பாலனாய் வாழ்பவா போற்றிவோம். ஓம் பறையருள் வாய்த்தவா போற்றிவோம். ஓம் பராசக்தி உடலவா போற்றிவோம். ஓம் பரபிரம்ம மாணவா போற்றிவோம். ஓம் காலதேவனே போற்றிவோம். ஓம் கோல எழிலனே போற்றிவோம்.
அருளை அடைந்தவா போற்றிவோம். ஓம் பொருளை புரிந்தவா போற்றிவோம். ஓம் இருளை தணித்தவா போற்றிவோம். ஓம் ஏக்கம் தணிப்பவா போற்றிவோம். ஓம் கருவை அறிந்தவா போற்றிவோம். ஓம் குருவாய் வந்தவா போற்றிவோம். ஓம் ஞானம் பயின்றவா போற்றிவோம். ஓம் யோகம் படைத்தவா போற்றிவோம். ஓம் ஆயிரத்தில் ஒன்றானவா போற்றிவோம். ஓம் அடக்கத்தில் நின்றானவா போற்றிவோம். ஓம் கருவே குருவே போற்றிவோம். ஓம் உருவே அறிவே போற்றிவோம். ஓம் ஒளியே களியே போற்றிவோம். ஓம் அருளே அற்புதமே போற்றிவோம். ஓம் அறிவே செறிவே போற்றிவோம். ஓம் சத்தே சித்தே போற்றிவோம். ஓம் முத்தே மோகனமே போற்றிவோம். ஓம் வேலே சூலமே போற்றிவோம். ஓம் விருசுலன் அருளே போற்றிவோம். ஓம் திரிபுரத்தால் கருவே போற்றிவோம். ஓம் சங்கரன் தயையே போற்றிவோம். ஓம் சங்கரி துணையே போற்றிவோம். ஓம் கண்மம் உயர்ந்தவா போற்றிவோம். ஓம் காக்கவே வந்தவா போற்றிவோம். ஓம் தனித்த தவமே போற்றிவோம். ஓம் பணித்த கண்ணே போற்றிவோம். ஓம் இனித்த மனமே போற்றிவோம். ஓம் எங்கழி சித்தோனே போற்றிவோம். ஓம் சித்தர் கணத்தோனே போற்றிவோம். ஓம் சக்தி உபாசகா போற்றிவோம். ஓம் பங்காரு பாலகா போற்றிவோம்.
முருகேஸ்வரி
தீர்த்தம் விடுவீங்களா?
அவளை என்ன பேரு?
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 ஓம். ஓம் சக்தியே பராசக்தியே ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே ஓம் சக்தியே மருவூர் அரசியே ஓம் சக்தியே ஓம் விநாயகா ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே. மின்னும் புவிக்கலாம் கண்ணன் திரைக்கலாம் மிகநாடு கல்விக்கெல்லாம் மேல் மீது தானாகி கால் நாடி நிற்பதும் மேவிடும் உந்தனருளே. கண்ணும் கருத்துமாய் எண்ணும் எழுத்துமாய் காசினி மலர்ந்த யாவும் காயாகி கனியாகி சாராகி சுவையாகி காதல் துறக்க வைப்பாய். எண்ணங்கள் கோடி எழுந்தாடி உனை நாடி என்னை கடத்தி என்று இங்கோடி நான் வந்தேன். என் மீதில் அருள்நாடி எவ்வி குதித்தோடி வா. எண்ணலம் குடிகொண்ட கண்ணிலன் தென்றலே இன்ப கோடி மருந்தே. இறையரசி மருவத்தூர் எழிலரசி அருளரசி இணையாண்டு கொள்க தாயே. மண் மீது விளையாடி கண் மீது கொலுவேறி மதிலம் புரிந்த தேவி. மலை மீது சிலையிலாடி இலை மீது உறவாடி மணி மீது ஒளிதாவுனி.
என் மீது விதிவாடி பெண் மீது குணமாடி எழில் மீது கவி பாடி வா. இறையாகவும் நிறைவாகி குறையாகவும் மறைவாகி எனையாள எழுந்துவா நீ. பண் மீது கவிப்பாடி பணி மீது கலை நாடி பனை மீது நெடுந்தேறி நீ. பதமாக நிதமாக அறிவாக பொதுவாக பரமாகவும் நிறைந்தாயே நீ. என் மீது எல் மீது எழுதாத நூல் மீது எனையான துணையாக நீ. எதன் மீது முரமாகி இதழ் மீது உரையாகி என்னை காக்க எழுந்துவா நீ. உள்ள கருத்தெல்லாம் உரை மீது கொட்டினான் உதவாது என்று விட்டேன். உண்மை கருத்தாங்கி உயர்வு கருத்தாக உயிரான பாவெடுத்தேன். கள்ள புலன்தனை கட்டி கொண்டு செல்ல காணாமற் வழியிழைத்தேன். கண்ணியின் மண்ணியில் காலோடி மெல்லிட்டில் காலத்தை வெல்ல வந்தேன். கள்ள பெரும்பாலி பாவிய நெஞ்சத்தில் பருவத்தில் உருமாறி நீ. பணியாக தேனாக பரிவாரமானாக பண்பணி முழுவதாக தள்ளு கடங்காமல் தட்டி பறிக்கும் மனம் தடுமாறி விழுமண்ணா. தலையான பருவத்தில் சரியான இளமையில் தெளிநடை போட வைத்தாய். இல்லை எனக்கெனில் என் வாழ்வு பரவாழ்வு உயர்த்து நான் வாழ்வதாமோ? இறைவினி என்கின்ற இப்பொருள் மெய்ப்பொருள் என நான் அறிவதெப்போ? கல்லு குடந்தனில் தலைவிரித்தார் போல கவலைகள் தொட்டு வந்தேன். கலையோடி கலையாடி கண்ணியின் சொல்லாலே காலத்தை வெல்ல வேண்டும். புல்லு முறங்கிடும் நல்ல நடுநிசி புறப்பட்டு வரவும் வைத்தாய். புலமையை வீசினான் நிலைமையை பேசினேன் பொங்கு முன் அருள் தருகவே. புள்ளி கருதூவி புழுங்கி கழித்திடும் புலமையை பாட வைக்கும் புதுவாழ்வு தனில் வாழ மருவத்தூர் தனிமேவும் பூந்தேவி அருள் செய்குவாய். செல்வ குடியெல்லாம் செத்து கருகாத செம்மையை கண்டதே போல் செல்வ வரம்பினில் செல்லும் வரம்பாக சிந்தை தளிர்க்கின்றதே. கொள்ளும் கவலையால் குடல்கள் அறுபட குந்தி இருக்கையிலே கொட்டி விழியாலே கட்டி பிடித்தமை குறைகள் படுத்துகின்றார். வெள்ளும் திறமலாம் வீணை எனும் சொல்லால் விரித்து கொடுத்து விட்டாய். வீதியில் பாதியில் சேதி அறியாமல் வீணாகி போகலாமோ? சொல்லு கடங்காத சூட்ச பொருளினை சொல்லி கொடுத்து விட்டாய். வில்லு கடங்காத வீணந்தன் ஆணவம் வித்தை விரிக்குதம்மா. பத்தினி வாயாலே ஒத்த ஒளிகுரல் பார்லாம் கேட்பதே போல் பட்டி தொட்டி எங்கும் இட்டி கொட்டி ஒன்றன் பாங்கினை பேசுதம்மா. விற்று விட்டவரும் சொத்து கெட்டவரும் வெளியே வருகின்றார். வீடு நிலம் காணி தேடும் பொருள் யாவும் கூடிட வந்து நிற்பார். சித்தம் தெளிந்திட வைத்தே அவர்களை செய்திகள் சொல்லுகின்றாய். செப்பிடு வித்தைகள் போல அறிவதோ சித்தி அளிப்பவளே. பத்தும் கலையாமல் சித்தம் கலையாமல் பண்பில் இருத்திவிடு. பக்தி செய்மாந்தர் நித்தம் குழு மருவத்தூர் வாழ்பவளே. கண்ணுக்கு ஒளி நின்று புண்ணுக்கு மருந்தாக காட்சி தந்தன்னை ஆண்டு காலத்தின் கோலத்தை ஞானத்தின் பாலத்தில் காணவும் வைத்து விட்டாய். எண்ணுக்குள் நீ நின்று இதயத்தை தான் கண்டு எந்தனை ஆள வந்தாய். இயற்கைக்குள் நான் நின்று முயற்சி பிடிப்பிற்கு ஏமாந்து போகலாமோ? உன்னுக்குள் நான் நின்று ஓங்காரம் தான் என்று உண்மை அறிவதெப்போ? ஊருக்கும் பேருக்கும் யாருக்கும் இல்லை நான் உனக்காக வந்தவன் தான். மண்ணுக்குள் வாழ்ந்திடும் மற்ற மனிதர் போல் மறிக்க நான் எண்ணவில்லை. மனம் நின்று பணிகின்ற மருவத்தூர் தனில் நின்று மலர்ந்த பெருவாழ்வே. ஒரு மொழியில் திருமொழியை குருமொழியாய் தந்தாயினி உதறிவிட மனமும் இல்லை. ஓங்கார தத்துவம் தாங்கி நீ வருவதை உணர்வாக அறிய வேண்டும். ஒருவாறு பரஞ்சோதி ஒளிக்குளம் தழுவி நான் உறவாடி நிற்க வேண்டும். உள்ள கரும்பாலை வெள்ள தெளிஞ்சாற்றை உறிஞ்சி நான் குடிக்க வேண்டி அறிவாரும் ஆனந்த தெம்பாயும் உத்தமர் அண்ணி நான் வாழ வேண்டும். அணை நின்ற புனலாக அன்பாக இணையாண்டு அணைவது கீதமன்றோ? பிரிதாக சொல்லாத பரவாழ்வின் வடகரை பாங்கான சித்தமாக்கம் பளபளவென்றனைய முடியில் நடை ஒளியில் செல்ல பக்குவம் தருக தேவி. கருவினில் உருகின்ற காட்சியைப் போலவே கருத்திலே அமர்ந்த உன்னை காசென்றும் பணமென்றும் வீசென்றும் ஏதென்றும் காட்டாமல் கண்டுகொண்டேன். மறுபிறவி தனில் நின்றேன் மதியொளியில் நீந்தினேன் மனமாகும் தான் கடப்பேன். மண்ணிலே விண்ணிலே எண்ணிலே உன்னிலே மறித்து நான் அறிய வேண்டும். குருவாக நீ வந்து வரமாக தான் தந்து கோதை நீ ஆள வேண்டும். கொழுந்தான ஞானமே எழுந்தாடும் ஊனமே குறையெல்லாம் போக்க வேண்டும். திருவடியில் உயிர் வைத்து திசை வழியில் நாணுங்க செய்பவள் நீ அல்லவோ. திருவழகு கருவரசி மருவத்தூர் குருவரசி செந்தமிழ் காக்க வருக. இன்னமும் என் மனம் கொல்லனின் கூடமாய் எமை கொதிக்குதம்மா. இளமலர் தென்றலே குணமலர் குன்றமே எளியனை ஆள்க தேவி. கண்ணலில் பின்னிலும் கனிமையில் ஆடிடும் கவிபுகழ் மருவூரிலே கண்வளர் தெய்வமே கரையில்லா சிற்பமே கண் வைத்தனை காக்கவே. என் மனம் உள்ளதை உன்மனம் கண்டிடும் எந்தனை வாழ வைப்பாய். இன்ப கொடியே எழுச்சி பிணியே எந்தனை காக்க தேவி. புன்மனம் தன்னிலே புலமையை வைத்து நான் போற்றியே வாழ்த்துகின்றேன். போற்றுதல் உள்ளமே ஏற்றுதல் செல்வமே பொறுத்தனை ஆள்க தேவி. குன்ற மறைந்த கொழுந்தே வருக, கோகிலமே வருக. கொண்டுணை எண்டிசை கண்டுணர்கின்றவர் குறையறவே வருக. மன்ற மறந்த மறையே வருக, மருவரசி வருக. மண்ணினில் நின்றவர் கண்டவர் விண்டில மனமிறங்கி வருக. கன்று மறைந்த கனியே வருக, கலையே வருகவே. கண்களி உண்டிட விண்டல நின்றிட கார்முகிலாய் வருக. நின்று மலர்ந்த நினைவே வருக, நித்திலமே வருக. நெஞ்ச மலர்ந்தவர் கொஞ்சி மகிழ்ந்திடும் நிறையறிவே வருகவே.
கை கட்டான வச்சுக்கிறீங்களா? ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 ஓம்.
இப்ப புல்லுல இருக்கு, ஆணுல இருக்கு இப்ப. ஆ சொல்லு சொல்லு. சக்தியில உட்காந்துட்டு கோவப்பட மாட்டேன், சொல்லு.
சொல்லு.
தம்பி வரானா? ஆண்டாளுக்கு
எனக்கு வேணும், என்னோட நினைவுக்கு வேணும்.
சக்தி
இதெல்லாம் கிடைக்காதது.
யாரை கேட்குறேன்? நான் என் இடத்துல தான் நான் உக்காந்துக்கிறேன்.
யாரு வேணா என்ன வேணா சொல்லிக்கட்டும்.
பின்னாடி இருக்கிறவனுக்கு இழிச்சு வந்து ஏமாத்திட்டு நான் வச்ச பையத்துல உக்காந்து.
சாயங்காலம் வரும். இன்னைக்குதான் வந்தேன் காலையில. மீதி நவராத்திரியா பார்க்கலாம்.
சரி. நான் கைக்குமா.
அப்படி போய் அப்படி போட்டு எடுப்போம். எப்பவுமே இன்னைக்கு சொல்றேன் கேளு. இன்னைக்கு ஆயிரத்தெட்டு பண்ணையில உள்ள போகக்கூடாது. ஆ பண்ணி அதை ஏற்கனவே கேளு. ரெண்டு வயசுல அம்மா வந்து பார்க்கணும். அப்ப உள்ள போகக்கூடாது.